இந்த வெஜினல் hysterectomy அப்படிங்கிறது என்னென்னா ரொம்ப காலத்துலேருந்தே பண்ணிட்டு இருக்கிறது. முன்னாடிலாம் வந்து நார்மல் வெஜினல் பர்த் வந்து நிறைய பேருக்கு இருந்ததுனால, நிறைய பேருக்கு வெயிட் ரொம்ப நாளாக தூக்குறதுனால கர்ப்பப்பை கீழேயே இறங்கி வரும். அவங்களுக்கு எல்லாமே வந்து வெஜினலாக ரொம்ப பண்ணிட்டு அதுக்கப்புறமா பிளாடரு, பின்னாடி குடல் இதெல்லாம் இறங்கியிருக்கும். அதையுமே நம்ம வந்து ரிப்பேர் பண்ணிடலாம் அதே ஒரே சிட்டிங்கில். ஸோ அது வந்து ஈஸியாக இருக்கும் வெஜினலாக வழியாக பண்ணுறதுக்கு. இது வந்து கர்ப்பப்பை இறங்குனவங்களுக்கு பண்ணுறது. கர்ப்பப்பை இறங்காமல் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வெஜினல் hysterectomy பண்ணலாம். இது வந்து நான் டிசன்ட் வெஜினல் hysterectomy அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தனியாக ட்ரைனிங் ஆகி ஸ்கில் ஆனவங்க மூலியமாக தான் பண்ண முடியும். Because இப்போ அப்டமன் ஓப்பன் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டென் சென்டிமீட்டர் வரைக்கும் வேணாலும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஓப்பனாக பார்த்து நம்ம hysterectomy பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தட். ஏன்னா நமக்கு கைக்கு எல்லாமே ஆக்சசிபிளாக இருக்கும். ஆனால் இந்த வெஜினல் hysterectomy அப்படிங்கிறது எப்படின்னா, நம்மளுடைய அந்த வெஜினல் ஆரிஃபைஸ் எவ்வளோ இருக்கும், ஒரு two to three centimetre circumference தான் இருக்கும். அந்த டூ சென்டிமீட்டர் வழியாக உள்ளே போய் நம்ம அந்த யூட்ரஸ், டியூபு, ஓவரி இதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம். அதுக்கு வந்து ரொம்ப ஸ்கில்டான சர்ஜனும் இருக்கணும், ஸ்கில்டான அசிஸ்டண்ட்டுனும் இருக்கணும். அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் கரெக்டாக இருந்தால் தான் இந்த வெஜினல் hysterectomy வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணி முடிக்கலாம்.